உறவுகளுக்கு வணக்கம். உற்சாகமா மகிழ்ச்சியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மகிழ்ச்சியான ஆக்டிவிட்டிஸ், இன்ஃபேக்ட் இந்த கோர்ஸை பார்க்கறது கூட உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆக்டிவிட்டி தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஜாலி அப்படி தானே சொல்றேன் இல்லைங்களா. ரொம்பவும் ஒரு ஸ்ட்ரிக்ட் கிளாஸா எனக்கு எடுக்க வராதுங்க. ஏன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சியான மனிதன், அதனால அதை அப்படிதான் உங்களுக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நான் அடிக்கடி மேடைகளில் பேசும்பொழுது, எய்தாப்புல ஆள் இருந்து பேசும்பொழுது சொல்லுவேன், நான் வகுப்பு எடுத்து உங்க வாழ்க்கையில 1% மகிழ்ச்சி முன்னேற்றம் கிடைக்கணும். இப்ப நான் வகுப்பு எடுத்ததற்கு பிறகு உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கிறதெல்லாம் சரி, நீங்க மட்டும் இப்ப பேச்ச நிறுத்தியா நாங்க சந்தோஷமா தான் இருப்போம் நீங்க சொல்லிடக்கூடாது இல்ல. அதனால நான் பேசும்பொழுது நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறத முதல் வேலையா வச்சிருக்கிறேன்னு சொல்லுவேன். அதையே தான் இந்த கோர்ஸ்லையும் நான் செய்ய முயற்சி பண்றேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதையே கூட ஒரு ப்ரெஷர் ஆக்டிவிட்டியா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா பேஷன் பர்பஸ்க்கு நான் வந்துடலாங்க. இப்ப நம்ம ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறோம். நம்ம கோர்ஸினுடைய ஸ்பெஷலான விஷயம் டூல் இல்லைங்களா? உங்களுக்கு ஒவ்வொன்றும் செஞ்சு பார்க்க கொடுக்க போறோம் இல்லைங்களா? அதுதாங்க. இப்ப இந்த ப்ளஷர் ஆக்டிவிட்டிஸை நம்ம என்ன பண்ண போறோம், எழுத போறோம். எழுதுறதுதான் டூலா அப்படின்னா எப்படிங்கிறது தாங்க வித்தியாசம். இத்தனை நாளா நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், அல்லது நீங்க நிறைய இதுக்கு முன்னாடி ஏதாவது கோர்ஸ்ல கேட்டிருந்தீங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பேசுறது, ட்ரைனர்ஸ் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். To Do List ஒன்று போட சொல்லுவாங்க. To Do List அப்படின்னா என்னன்னா, நாளைக்கு நான் என்னென்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத முதல் நாளே உட்கார்ந்து எழுதுறதுங்க. அப்புறம் அதை வரிசைப்படுத்துறது அதெல்லாம் தனி. பட் முதல்ல என்னென்ன வேலை இருக்கு அப்படின்னு எழுதுறது தான் To Do List. Time மேனேஜ்மெண்ட்டுக்கு, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு, லைஃப்ல டிசிஷன் மேக்கிங்க்கு, பல விஷயங்களுக்கு இந்த To Do List வந்து ஒரு ரொம்ப ஈஸியான அற்புதமான டூல். ஆனா அதை அப்படியே செய்யறதுல கொஞ்சம் தாங்க பலன் கிடைக்கும். இப்ப நான் அதுல ஒரு கொஞ்சம் மாற்றம் சொல்ல போறேங்க. எனக்கு நான் ஹாப்பினஸ் கோச் கிளாஸ் படிக்கும் பொழுது சொல்லி கொடுத்த ஒரு சின்ன டூலுங்க உங்களுக்கு இப்ப நான் சொல்லி கொடுக்க போறேன். என்னங்க அதுன்னா, To Do List எழுதுங்க. ஆனா அதுக்கு அடுத்து டு பி அப்படின்னு ஒரு லிஸ்ட் எழுதுங்க. இது என்னையா புதுசா இருக்கு டு பி அப்படின்னா, இங்க நானு இந்த உலகத்தோட எல்லா மனிதர்களும் ஒரு நாளைக்கு பல Roles பிளே பண்றோங்க. ரொம்ப சாதாரணமா வச்சுக்கோங்களேன். இப்ப எங்க அப்பா அம்மாவுக்கு நான் பையன், எங்க அண்ணனுக்கு நான் தம்பி, யாருக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா ஒரு கணவன் மனைவி, அப்புறம் உங்க பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்க அப்பா அம்மா, இப்படி உங்களுடைய ரோல் குடும்பத்துக்குள்ளேயே மாறுதுங்க. இது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல ஒருத்தவங்க வேலை பார்க்கறவங்க இருந்தாங்கன்னா நீங்க அவங்களுக்கு முதலாளி.
நீங்க ஒரு நகராட்சி ஊழியர் உங்களுக்காக வந்துட்டு குப்பைகளை வாங்குறதுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு குடிமகன். இப்ப யோசிச்சு பாருங்க, இதுலயே ரோல் மாறுது. அப்புறம் நீங்க ஆபீஸ் போனா சில பேருக்கு ஜால்ரா போடணும், சில பேருக்கு சலாம் போடணும், சில பேரை மிரட்டணும், உருட்டணும், கமாண்ட் கொடுக்கணும். ஒவ்வொன்றும் ஒரு ரோலுங்க. இப்படி இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் நிறைய Roles பிளே பண்றாங்க. இந்த ரோல் நாம என்னவா இருக்கிறோங்கிறதுங்க. பிளே பண்ணியே ஆகணும்னு கம்பெனியில சொல்ற விஷயம் இருக்கட்டும். இப்போ ஒரு பட்டிமன்றத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் பேசுறாங்கன்னா ஒருத்தர் இந்த பக்கமும் ஒருத்தர் இந்த பக்கமும் பேசுவாங்க. அதுக்கு பேர் ரோல் தான். உடனே அவங்க பேசுற கருத்தெல்லாம் அவங்க நிஜமாவே நம்புறதுதான்லாம் கிடையாது. அன்னைக்கு காசு கொடுத்து இந்த அணியில பேசுனா ஓகே அப்படி பேசுறதுதான். வழக்கறிஞர்கள் வந்து இந்த கேஸ்ல இந்த தரப்புல தான் நிக்கணும்னு இருப்பாங்களா இல்லையா? கிடையாது. யாரு கிளைண்ட் காசு கொடுத்து அவர் சார்பா பேசணும், ரோல். இப்ப எல்லாரும் இந்த ரோல்ல தெளிவா இருக்கிறாங்க. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம கூட எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி ரோலை புடிச்சுக்கிட்டு விதவிதமா ஆக்ஷன்ஸ் செய்யறதுனால எந்த பலனும் இல்லை. இததாங்க நீங்க எந்த வேலையை செய்ய போறீங்கிறத விட அதை யாரா இருந்து செய்ய போறீங்க அப்படின்னு ஒரு ரோலை முடிவு பண்ணீங்கன்னா உங்க லைஃப் அவ்வளவு ஹாப்பியா இருக்குங்க. இதுக்கு ஈஸியான உதாரணம் சொல்லட்டுமா? சமையல் செய்வது என்பது வேலை. நீங்க ஒரு சமயக்காரரா இருந்து சமையல் செய்யறதுக்கும் அம்மாவா இருந்து சமையல் செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. சமையல் வேலை அதேதான், ஆனா அந்த வேலைய டு பி நீங்க யாரா இருந்து செய்ய போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணுங்க. இதை பொறுத்து உங்களுடைய வேலையினுடைய சூழல் பயங்கரமா மாறுங்க. நீங்க ஒரு மேனேஜர் ஒரு எம்ப்ளாயி கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னா ஒரு மேனேஜரா பேச போறீங்களா, ஒரு ஃப்ரெண்டா பேச போறீங்களா, ஒரு கோ எம்ப்ளாயியா பேச போறீங்களா, ஒரு மென்டாரா பேச போறீங்களா? இந்த நாலும் நாலு ரோல்ங்க. வேலை எம்ப்ளாயியை கூப்பிட்டு ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனோ அல்லது விஷயமோ பேச போறேன், அதுதான் வேலை, டு டூ. ஆனா நீங்க அது யாரா இருந்து டு பி அப்படிங்கிறதுல உங்களுக்கு கிளாரிட்டி தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா இப்ப நீங்க எல்லா இடத்துலயும் நான் யாராக இருக்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டா லைஃப்ல பிரச்சனையே வராதுங்க. இன்னும் எங்க துறை சார்ந்தே சொல்லிடுறேனே, நான் நிறைய பொது நிகழ்ச்சிகள்ல போய் கலந்துக்குவேன். நான் பாட்டுக்கு பேசாம உட்கார்ந்துருப்பேன். யாராவது வர்றவங்க சார் நீங்க பேசலையா, சார் நீங்க சொல்லலையான்னு கேட்பாங்க. பார்ட்டிசிபெண்டா இருக்கும் போது மட்டும் இல்லைங்க, இப்ப நான் ஒரு வாழ்த்துறை சொல்லணும்னு போயிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், 2 நிமிஷத்துல இருந்து 5 நிமிஷம் தான் பேசுவேன். அங்க ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருப்பாரு, அவர் 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் பேசுறதுக்கு தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க. நானும் அங்க போய் நான் பெரிய பேச்சாளர், நான் 2000 மேடைக்கு மேல பேசிட்டேன், என் திறமையை காமிச்சே தீருவேன்னு அடம் பிடிக்க மாட்டேங்க. ஏன்னா டு டூ பேசுவதா இருக்கலாம், ஆனா டு பி அங்க நான் யாரா இருக்கணுங்கிறத நான் முடிவு பண்ணிட்டு தான் போறேன். ஒரு இடத்துல நான் பார்வையாளனா போறேனா, ரசிகனா போறேனா, சக பேச்சாளனா போறேனா, சிறப்பு விருந்தினரா போறேனா, இப்படி என்னுடைய ரோல்ல நான் தெளிவா இருந்தேன்னா அது எப்பயுமே நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு வழிவகுக்குங்க. அதை தாங்க இந்த எக்ஸசைஸ்ல பார்க்க போறோம். ஒரு சாம்பிள் மாடலையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. உங்க மகிழ்ச்சியை வேற யாராலையும் உங்கள்ட்ட இருந்து எடுக்கவே முடியாதுங்க. நன்றி.